இது வந்து 11/3/1976 கருணாநிதி தன்னுடைய கட்சிக்காரங்களுக்கெல்லாம் எழுதின கடிதம். அப்போ எமர்ஜென்சி நேரம் நிறைய பேர் பிடிச்சி உள்ளே போட்டிருந்தாங்க. மிசாவில் நிறையா பேர் 500 பேருக்கு மேலே திமுக காரங்களை பிடிச்சி உள்ளே போட்டிருந்தாங்க. அதில் கருணாநிதியை ஏன் பிடிக்கலாங்கிறது எனக்கு தெரியல. ஒருவேளை இந்த கச்சத்தீவை விட்டு கொடுத்தாரு, அதுக்காக அந்த அம்மா விட்டுட்டோ அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்குது. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கட்சி தொண்டர்கள் 10 10 ரூபாயெல்லாம் வசூல் பண்ணி அந்த ஜெயிலில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஆளுக்கு 200 ரூபா 200 ரூபா கொடுக்கணும் மாதம் மாதம், அந்த குடும்பம் எல்லாம் வறுமையில் வாடக்கூடாது அப்படின்னு சொல்லி தன் கைப்படையில் ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அந்த எங்கள் அப்பா எமர்ஜென்சியில் ஜெயிலில் இருந்தார். அப்போ திமுக காரங்க நிறைய பேர் ஜெயிலுக்கு வராங்க. வந்தோடனே எம்ஆர் ராதா அவங்கள பார்த்து, என்னடா நட்டு போல்ட்டு திருநவெல்லாம் ஜெயிலுக்கு வந்துட்டீங்க, நட்டு போல்ட்டு திருநவெல்லாம் ஜெயிலுக்கு வந்துட்டீங்க, கப்பல் பிளேன் திருநவெல்லாம் வெளியே இருக்கிறான் போல இருக்கு அப்படின்னு கிண்டல் பண்ணுவார். அப்படி கிண்டல் பண்ணுவார்னு சொல்லுவாங்க அங்கே. இன்னொரு விஷயம், அதுக்கு எனக்கு எமர்ஜென்சிலேருந்து ரிலீஸ் ஆன அப்புறமா எங்கள் அப்பா எம்எல்ஏ ஆகிட்டார். ஒரு நாள் எங்கள் ஊருக்காரங்க ஏதோ ஒரு பெரிய பிரச்சனைக்காக வந்திருந்தாங்க. அதுக்காக அவங்கள கூட்டிகிட்டு போய் அங்கே பேச, தண்ணி பிரச்சனை தான், ஏதோ ஒரு டேம் பிரச்சனை. போன உடனே அப்புறம் எம்ஜிஆர்கிட்ட கொஞ்சம் தனியாக எங்கள் அப்பா போய், என்ன கொஞ்சம் தப்பு தப்பாக கேள்விப்படுறானே, என்ன நீங்கள் இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணாதுங்க, அதான் லஞ்ச ஊழலை பற்றி அப்படி ஏதோ சொல்லியிருப்பா போல இருக்குது. அதுக்கு உடனே எம்ஜிஆர் எங்கள் அப்பா வலது கையை பிடிச்சி ஒரு அமுக்கு அமுக்கி, நீங்கள் வேறு சும்மா இருங்க, நான் என் கை காசு செலவழிச்சிக்கிட்டு இருக்கேன், இப்படி பண்ணலன்னா என்னால் சமாளிக்க முடியாது, கருணாநிதி வந்து 300 கோடி வச்சுருக்காரு தெரியுமா உங்களுக்கு, உங்களுக்கு அதெல்லாம் எங்கே தெரிய போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் 300 கோடி வச்சுருந்தா கட்சிக்காரங்கிட்ட 10 ரூபா 10 ரூபா வசூல் பண்ணுறதுல இருந்தாரே தவிர அவர் கை காசை யாருக்கும் உதவி பண்ணலை. இந்த பழைய கடிதத்தை பதிவேற்றின நண்பருக்கு மிக்க நன்றி. ஜெய்ஹிந்த்.